அண்மையில் நம்ம தமிழ்நாட்டில் இரண்டு கோவில் யானைகள் இறந்தது அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்குது. அதுலேயும் ஒரு யானை தீ விபத்தில் காயமடைஞ்சு குணமாக முடியாமல் பரிதாபமாக இருந்திருக்கு. அந்த வீடியோவை இப்போ சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி பலரும் தங்களுடைய இரங்கல் செய்திகளை சொல்லிட்டு வராங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த யானை தன்னுடைய இறக்கும் தருவாயில யாரையோ கூப்பிடுது, அந்த மாதிரியான ஒரு சைகையை செஞ்சுட்டு தான் அது சுருண்டு விழுந்து இறந்து போகுது அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை சோகத்தோட பதிவிட்டு வராங்க. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்தில் குன்றக்குடி சண்முகநாதன் கோயிலில் தான் அந்த யானை இருந்திருக்கு. அந்த கோவில தான் கடந்த பன்னெண்டாம் தேதி அங்கிருந்த கொட்டகையில திடீர்னு தீப்பத்தி எரிஞ்சதுனால அங்கிருந்த சுப்புலட்சுமி அப்படிங்கிற யானைக்கு தீக்காயம் பட்டிருக்குது. அந்த யானை தன்னைத்தானே காப்பாத்திக்க முற்பட்டு அந்த தீயிலிருந்து தள்ளி போய் நின்றுருக்கு. இருந்த போதிலும் அந்த யானைக்கு பலத்தமான தீக்காயங்கள் ஏற்பட்டிருந்தது. இதை தொடர்ந்து மருத்துவ சிகிச்சை அளித்திருந்தாலும் அது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்குது. இந்த சோகமான சம்பவத்துக்கு அடுத்த நாள் திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் தேவஸ்தானத்திற்கு சொந்தமான சரஸ்வதி அப்படிங்கிற கோவில் யானை கடந்த ஆறு மாசங்களா எலும்பு தேய்மானம், மூட்டு பிரச்சனை, வயது மூப்பு காரணமா பல காயங்களோட உடல்நலக் குறைவாலும் நடக்க முடியாம இருந்திருக்குது. இந்த சரஸ்வதி அப்படிங்கிற யானையும் உடல்நலக் குறைவால பதிமூணாம் தேதி இறந்திருக்குது. சோ அடுத்தடுத்த நாட்கள்ல இப்படி கோவில் யானைகள் இறந்த செய்தி அப்படிங்கிறது பலரையும் துக்கமடைய செய்திருக்குது. இது தொடர்பா பல்வேறு பேரும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. அதுல குறிப்பா இப்பவாவது கோவில் யானைகளை விடுவீங்க அப்படிங்கிற கோரிக்கை வலுவா எழுந்திருக்குது. அதாவது யானை அப்படிங்கிறது ஒரு காட்டு விலங்கு. தங்களுடைய சுயலாபத்துக்காக அந்த யானையை கூட்டிட்டு வந்து அதனுடைய சுயத்தை இழக்க வச்சு அதுல தங்களுக்கான ஒரு வேலையால மாத்திக்கிறதுல மனிதர்களோட செயல்பாடுகள் அப்படிங்கிறது வருந்தத்தக்கது. நம்ம வீட்டில் வளர்க்கப்படுற ஆடோ மாடோ அது எல்லாமே டொமஸ்டிக் அனிமல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை தாண்டி சிங்கமோ யானையோ மானோ அது எல்லாமே காட்டு விலங்குகள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இதில் யானை மட்டும் எப்படி தனியாக சிக்கிச்சுன்னு தெரியல. யானைகளை கூட்டிகிட்டு வந்து கோவில்களையும் தேவஸ்தானங்களையும் மடங்கள்லையும் வளர்த்துறது அப்படிங்கிறது தமிழ் சமூகத்தில் தொடர் போக்காவே காணப்படுது. ஸோ இப்போ இந்த நிலைமையை தான் இந்த ரெண்டு கோவில் யானைகளோட மரணம் கேள்விக்கு உள்ளாக்கி இருக்குது. இதை தொடர்ந்து ஒரு கேஸையும் முன்வைக்கிறத பார்க்க முடிஞ்சது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாசத்திலேயே மத வழிபாடு சார்ந்தோ தனிநபர் பயன்பாட்டிற்காகவோ யானைகளை வாங்கக்கூடாது அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. அந்த உத்தரவை திரும்பவும் மதுரை உயர்நீதிமன்ற கிளை உறுதிப்படுத்தியிருந்துச்சு. இந்த கேஸ்ல தீர்ப்பளித்த நீதிபதிகள் யானைகள் நலன் சார்ந்தும் விலங்குகள் நலன் சார்ந்தும் பல்வேறு விஷயங்களை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அதை இந்த தருணத்துல நம்ம எடுத்து பார்க்க வேண்டியது தேவையா இருக்குது. அதுல அவங்க முக்கியமா என்ன சொல்றாங்கன்னா, கோவில்கள் மற்றும் தனிநபர்கள் வளர்க்கும் யானைகளை அரசின் மறுவாழ்வு முகாம்களுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அப்பவே சொல்லியிருக்கிறாங்க. இனி வரும் காலங்களில் யானைகளை வாங்கக்கூடாது அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோவில்களுக்கும் அறநிலைத்துறை செயலர் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. இப்படி மத வழிபாடு சார்ந்தோ தனிநபர்கள் பயன்பாட்டிற்காகவோ யானைகளை வாங்கக்கூடாது அப்படிங்கிற சென்னை உயர்நீதிமன்றத்தோட முந்தைய உத்தரவை இனிமே கண்டிப்போட அமல்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கோவில்களுக்கும் இனி யானைகளை வாங்கக்கூடாது என்பது குறித்து சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை செயலர், அறநிலையத்துறை செயலர் ஆகியோர்லாம் சேர்ந்து விவாதிச்சு சர்க்குலர் ஒன்று அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சோ யானைகளோட உடல் மற்றும் மனநலனை கருத்தில் கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. இந்த உத்தரவு அப்பவே சுற்றுச்சூழல் மற்றும் வனவிலங்கு ஆர்வலர்கள் மத்தியில பெருத்த வரவேற்பை பெற்றிருந்தது. ஆமாங்க, யானைகளை வருஷா வருஷம் முதுமலை முகாமுக்கு கொண்டு போவாங்க. அதுக்காக யானைகளை வண்டியில ஏத்துவாங்க.
ஆனால் சில யானைகள் மிரட்சியில முதல்ல வண்டியிலே ஏறாது, நைட்டு முழுக்க அந்த யானைகளை அடிச்சு துன்புறுத்தி வண்டியில ஏத்துறதை நான் கண் கூட பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லிருக்கிறாரு. இதையெல்லாம் வார்த்தையால சொல்ல முடியாது. அதை விட ஒரு யானையை மற்றொரு துணை யானை இல்லாம காலம் முழுக்க வச்சிருக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய கொடுமை அப்படின்னு சொல்லி இந்த தீர்ப்பை ஒட்டி ஒரு சுற்றுச்சூழல் ஆர்வலர் கேள்வி எழுப்பியிருந்தாரு. மேலும் முன்னாடி காலத்துலலாம் யானைகள் சாப்பிட்றதுக்காகவே தனியா புற்கள் வளர்ப்பாங்க. ஆனா இப்போ அதெல்லாம் கிடையாது, வெறும் சோத்துருண்டை மட்டும்தான் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த தீர்ப்பை ஒட்டியும் இவர் சொல்றதை வச்சு நம்ம பார்க்கறது என்னன்னா, முதல்ல யானைகளை காட்டுல இருந்து நமக்காக கூட்டிட்டு வர்றது அப்படிங்கிறது யானையோட இருப்பையும் அதோடைய இயல்பையும் பாதிக்கக்கூடியது. அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா சரியான பராமரிப்பு அப்படிங்கிற விஷயம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா யானைகள் அப்படின்னாவே கூட்டமாக தான் சுத்தி திரியும். அப்படி இருக்கும்போது ஒரு யானையை தனியாக பிரிச்சுட்டு வந்து ஒரு தனியாக இடத்துல அடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப உச்சபட்ச கொடுமையானது. மேலும் காட்டில் சுற்றி திரிஞ்சு பல லிட்டர் தண்ணியை குடிச்சு வளர்ற யானைகள் அப்படிங்கிறது ஒரு சுற்றுச்சூழல் சுழற்சிக்கு உகந்த ஒரு விலங்காக தான் இருந்திருக்குது. ஆனால் அதை தனியாக பிரிச்சுட்டு வந்து அதுக்குன்னு தாவர உணவு இல்லாமல் மனிதர்கள் சாப்பிடக்கூடிய சோத்துருண்டையை ஊட்டுறது அப்படிங்கிறதுலாம் அதனுடைய இயல்பை இன்னும் பாதிப்படை செய்யும். அதனால தான் உடல்நல குறைவெல்லாம் நிறைய ஏற்படுறதாக தான் பலரும் சொல்கிறாங்க. ஸோ என்னதான் யானைகளை அறநிலையத்துறை வச்சு பராமரிச்சுட்டு இருந்தாலும் அது இயல்பான ஒரு பராமரிப்பு கிடையாது. அங்கே யானைகள் இயல்பான ஒரு வாழ்க்கையை வாழ்றது கிடையாது அப்படிங்கிறது தான் நாம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. ஸோ இப்போ சமீபத்திய இந்த இரண்டு யானைகளோட மரணம் அப்படிங்கிறது மக்கள் மத்தியிலையும் பக்தர்கள் மத்தியிலையும் எந்த அளவுக்கு சோகத்தை ஏற்படுத்துச்சோ அந்த அளவுக்கு நாம யானைகளோட தேவையை பற்றி நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. நாம பக்தியை காரணமாக சொல்லலாம், யானை மேலே வச்சிருக்கிற அன்பை காரணமாக சொல்லலாம். ஆனால் at the end of the day யானை அப்படிங்கிறது ஒரு வன விலங்கு. வனத்தில் சுற்றி திரிஞ்சு அதுக்கான இயல்பை கொண்டு அதுக்கான ஒரு வாழ்க்கையை அமைச்சக்கூடிய ஒரு வனவிலங்கு தான் யானை. ஆனால் அதை கூட்டிகிட்டு வந்து மனிதர்கள் தனக்கேற்ற மாரி மாற்றிக்கிட்டு அவைகளை மனிதர்கள் பராமரிக்கிறது அப்படிங்கிறது யானைகளோட இயல்பு வாழ்க்கைக்கு முற்றிலும் எதிரானது. ஸோ ஏற்கனவே தீர்ப்பு வந்திருக்குது அப்படின்னும் போது இனிமேலாவது அரசு முகாம்களுக்கு யானைகளை அனுப்பி வச்சு அந்த யானைகள் வனத்தில் விடுறதுக்கு தகுதியானவையா அப்படின்னு பார்த்து வனத்தில் விடுறதுக்கும், இல்லை வனத்தில் விட முடியாது இதுக்கு வயசு அதிகமாயிடுச்சு அப்படின்னா முறையாக சரணாலயத்தில் வச்சு பாதுகாக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற கடமைகளாக இருக்குது. அதையெல்லாம் வனவிலங்கு அதிகாரிகளும் சுற்றுலாத்துறையும் வனத்துறையும் செய்யுமா அப்படிங்கிறதெல்லாம் தான் நம்மளுடைய கேள்வியாக இருக்குது. ஸோ இப்போ இருந்த இந்த ரெண்டு யானைகளுக்கும் நம்மளுடைய அஞ்சலியை செலுத்திக்குவோம். இனிமேலும் யானைகளோட பலி தொடராமல் இருக்க, யானைகள் வதைப்படாமல் இருக்க நாம் தகுந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் அப்படிங்கிறது தான் நாம் கேட்டுக்கூடிய விஷயமா இருக்குது.